ஹலோ, நான் உங்கள் விஜயன் பேசுகிறேன். இன்றைக்கி wheatgrass juice எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். wheatgrass ஜூஸுங்கிறது ஒன்றும் இல்லை, கடையில் கிடைக்கிற கோதுமையோ அல்லது வீட்டில் இருக்கிற கோதுமையோ தண்ணியில் ஊற போட்டு ஸ்ப்ரவுட் ஜெனரேட் பண்ணி அப்புறம் மண்ணில் அதை போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு புல் வளர வச்சு அப்புறம் அந்த புல்லை மிக்சிலேயோ அல்லது ஹேண்ட் கிராக்லேயோ இது பண்ணி அந்த ஜூஸை குடிக்கிறது தான் wheatgrass juice. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது இப்போ பார்ப்போம்.
ஸ்ப்ரவுட் வரத்துக்கு என்ன பண்ணணும், இது மாதிரி ஊற வச்ச கோதுமையை ஒரு துணியில் சுற்றி இது மாதிரி தண்ணி அப்பப்போ நம்ம தெளிச்சுக்கிட்டே வந்தோம்னா ஈரப்பதமாகவே இருக்கும். ஈரப்பதமாகவே இருந்தோன்னா நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரவுட் வர வைக்கலாம். நல்லா ஸ்ப்ரவுட் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன் நான். ஸோ கோதுமையை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் முளை விட்டுடும். முளை வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி தனியாக செப்பரேட்டாக ஒரு பாத்திரத்தில் அந்த முளையை எடுத்து ஸ்ப்ரவுட் வந்த கோதுமையை எடுத்து இதில் போட்டு நம்ம வளர வைக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ எங்கள் தோட்டத்தில் இந்த மண் இருக்குது. இந்த மண்ணை அப்படியே எடுத்தோம். எடுத்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக சலிச்சு அப்படியே இந்த சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் ஒரு ட்ரேயில் கூட அதை நீட்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், இங்கே அந்த ட்ரே இருக்குது. இந்த மாதிரி ட்ரேயில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இன்ஸ்டட் நாங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன டப்பாவில், வேஸ்ட்டான டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது நாங்கள் ஊற வச்ச கோதுமை ஊற வச்சு தண்ணியில் ஈரத்துணியில் நாங்கள் சுற்றி வச்சுருக்கோம். இந்த ஒர்க் ஆரம்பித்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு 40-50 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. 2 டேஸ் மேலே ஆயிடுச்சு. ஒரு நாள் முழுக்க ஊற வச்சோம். அதுக்கப்புறம் 2 டேஸ் நாங்கள் வந்து ஈரத்துணியில் கட்டி வச்சுருந்தோம். பாருங்கள், அழகாக முளை வந்திருக்குது. ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. ஒன்றும் இல்லை, இதை அப்படியே எடுத்து இந்த டப்பாவில் போட்டு அது மேலே லேசாக மண் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு இருட்டான இடத்துல வைக்கணும். அது ஒரு 1 or 2 days கழித்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1 இன்ச் 2 இன்ச்சுக்கு வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் தூக்கி நம்ம வெயிலில் வைக்க வேண்டியது தான். இதை நம்ம இதை எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். அப்படியே முளையை எடுத்து இது மாதிரி அப்படியே போடணும். நல்லா நெருக்கமாக போடணும். நெருக்கமாக போட்டோம்னா நமக்கு அதிக அளவு grass கிடைக்கும்.
நல்லா போடணும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நெருக்கமாக போடுங்க. இன்னொரு டப்பா, உங்களுக்கு எத்தனை டப்பா வேணுமோ அத்தனை டப்பா போட்டுக்கோங்க. பாருங்கள், நாங்கள் இந்த அளவுக்கு ஸ்ப்ரவுட் வளர்த்து வச்சுருக்கோம் கோதுமை. அது மாதிரி நம்ம போட வேண்டியதுதான். சிலர் சொல்லுவாங்க, இந்த முளைக்கட்டிய கோதுமை, முளைக்கட்டிய தானா அப்படியே தானியம்லாம் அப்படியே சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு. உண்மைதான். அதில் வந்து உயிர் சத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சாதாரண தட்டைப்பயிரை விட இது மாதிரி முளைக்கட்டின தட்டைப்பயிறு எடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்டோம்னா அதை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ கோதுமையும் இதே மாதிரி தான். கோதுமையும் இதே மாதிரி எடுத்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அதை ட்ரை பண்ணதில்லை. wheatgrass பண்ணுறதுக்காக நாங்கள் இதை முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். 1 2 3 4 5, எங்களுக்கு 5 டப்பாக்கு மேலே வரும் போல் இருக்குது இப்போ நாங்கள் பண்ணி வச்சது. எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோங்கிறதுனால 3 பேருக்கும் தேவையான அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 100 ml குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வெப்சைட்டில் பார்த்தேன். இப்போ 5 டப்பா போட்டு பாருங்க, இன்னொரு சின்ன ட்ரே இருக்குது, அதுலேயும் நாங்கள் அப்படியே போட போகிறோம். ஒன்றும் இல்லை, காய்ந்த மணல் இருக்குது. காய்ந்த மணலில் தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரவுட் வந்த கோதுமையை நம்ம அப்படியே அதில் போட வேண்டியது தான். இதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றுற வேலையை என்னுடைய குழந்தைகிட்ட கொடுத்துட்டேன் நான். என்னுடைய குழந்தை அதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது. கரெக்டாக அதை பார்த்துக்க வேண்டியது அவளுடைய வேலை. இங்கே பாருப்பா, கோதுமையை அப்படியே வரிசையாக நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்க. ஈரத்துணியிலேருந்து அப்படியே எடுத்தோம், நல்லா அழகாக ஸ்ப்ரவுட் வந்திருக்கு.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெருக்கமாக போடுங்க, அப்போ தான் அதிக அளவு grass கிடைக்கும். இல்லாட்டினா இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா பரவிடுச்சுன்னா அந்தளவுக்கு டென்சிட்டி நமக்கு கிடைக்காது. அதனால் நெருக்கமாக நம்ம போட்டு வளர்த்தோம்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். சிலர் என்ன பண்ணுறாங்க, இது மேலே லேசாக மணலை தூவி பேப்பர் எடுத்து வச்சிடுறாங்க. நம்ம அப்படி பண்ண வேண்டாம். மேலே ஃபுல்லாக மண் நம்ம போட்டு இது பண்ணணும். அதை நான் காமிக்கிறேன். போடு. ஸோ ஸ்ப்ரவுட்டடு வீட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மண் போட்டு மூடுறோம். சும்மா லேசாக ஈவனாக மூடனா போதும். எங்களுக்கு இப்போ 1 2 3 4 5 6
1, 2, 3, 4, 5.
வெசல்ஸ் இருக்குது. அந்த 6 இதுலேயும் நாங்கள் போட்டு வைக்கிறோம். இது வந்து நிறைய தண்ணி இழுக்கும். நாங்கள் எந்த ஃபெர்டிலைஸ் பண்ண மண்ணோ அல்லது எந்த ஃபெர்டிலைசரும் நாங்கள் யூஸ் பண்ணல, பயோசைடு எதுவும் யூஸ் பண்ணல.
இது
சிம்பிளாக எங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அந்த மண்ணையே எடுத்து நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா திங்ஸும் நாங்கள் ஆட் பண்ணல, ஆட் பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா this is 100% organic. அதனால் எதையுமே போடாமல் இயற்கையாக வளர்கிறத தான் நாங்களும் விரும்புகிறோம். அதனால தான் அப்படி பண்ணுறோம். இது முதல் முறையாக பண்ணுறோம். அதனால தான் எப்படி வரும், அவுட்புட் எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸ்ப்ரவுட் வந்தது நல்லா வந்திருக்கு. இப்படி தெரியுமா? போடு, தெளிக்கணும். ஒன்ஸ் இது மாதிரி எல்லாம் தண்ணியெல்லாம் தெளித்ததுக்கப்புறம் நீட்டாக எடுத்து ஒரு இடத்துல வச்சிட வேண்டியதுதான். டெய்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம தண்ணி தெளிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு 4 or 6 5 days 6 டேஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து அது ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். ஹார்வெஸ்ட் நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படி எப்படி வளர்ந்துருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த புல், கோதுமை புல், wheatgrass 8-9 நாள் ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ அதை கட் பண்ணி நாங்கள் juice போட போகிறோம்.
ஜஸ்ட்டு அந்த புல்லுடைய லெவல் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 5 to 6 inches வளர்ந்துருக்கு. இதில் நம்மளுக்கு அந்த ஒயிட் லெவல் வரைக்கும் கட் பண்ணி நம்ம juice போடலாம். அப்படியே கட் பண்ண இந்த இடத்துல நாங்கள் அப்படியே கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுங்க. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு கீழே கட் பண்ணி juice போடணும். ஆக்சுவலாக ஹேண்டு க்ரஷர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் நம்மக்கிட்ட அது இல்லை. அதனால் நாங்கள் மிக்சிலேயே போட்டு அடிக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அடிக்கும்போது கொஞ்சம் வாட்டர் விட்டு அடிக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா நைஸாக ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஃபில்டரில் போட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். இப்போ வெட்டினதை அப்படியே விட்டுடுங்க. அது வந்து செகண்ட் ஹார்வெஸ்டிங்க்கு நமக்கு யூஸ் ஆகும். அது ஒரு 2-3 டேஸ் ஆச்சுன்னா அதுவும் நமக்கு யூஸ் ஆகும். மறுபடியும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு 3 தடவை யூஸ் பண்ணலாம். 3வது தடவைக்கு மேலே அதை யூஸ் பண்ண முடியாது. அது தன்னுடைய இதை இழந்துடும், நியூட்ரிஷனை இழந்துடும். இப்போ மறுபடியும் அந்த மண்ணை தூக்கி போட்டு நெக்ஸ்ட் ஹார்வெஸ்டிங், நெக்ஸ்ட்டு விதை போட்டு மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் கோதுமையை போட்டு மறுபடியும் முளை வர வச்சு ஸ்ப்ரவுட்லாம் வர வச்சு மறுபடியும் நம்ம பண்ணணும். நாங்கள் மொத்தம் 6 பாக்ஸ் வச்சோம். எங்களுக்கு 3 வந்து கிடச்சிருக்கு. இந்த புல்லில் கொஞ்சம் மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடிக்கலாம். ஸோ இதில் எந்த ஒரு உரமும் நாங்கள் போடலை. பெஸ்டிசைட், பயோசைட், ஆர்கானிக், இன்ஆர்கானிக் எந்த மெட்டீரியலும் நாங்கள் போடல. வெறும் வாட்டர் தான், பியூர் வாட்டர்.
மூணும் கட் பண்ணியாச்சு. இப்போ புல் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை அலசிட்டு நாங்கள் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அடித்து குடிக்க போகிறோம். அடிக்குதா? ஓகே. இப்போ wheat grass எங்களுக்கு ஹேண்ட் க்ரஷர் இல்லாததுனால மிக்சியில் போட்டு அடிக்கிறோம். ஸோ அது கொஞ்சம் திப்பி திப்பியாக வருங்கிறதுனால நம்ம வந்து ஸ்பூனில் வச்சு நிதானமாக பண்ணுறோம். இப்போது அது க்ரஷ் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி ஊற்றி தான் இது பண்ணோம். இது ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி நாங்கள் அரைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் அரையணுமா என்னென்னு பார்க்கணும். அரையிலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கணும். ஒரு வெள்ளை துணியில் அந்த ஜூஸை மட்டும் ஃபில்டர் பண்ணுறோம். இது ஆக்சுவலி டைலூட்டட் ஃபார்ம் தான். போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைக்க போகிறோம். கையிலேயே நாங்கள் juice இது பண்ணுறோம். நல்லா juice ஃபார்மாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் juice வேணும்னா இதையே நாங்கள் மறுபடியும் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அடிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை வந்திருக்கு.
இந்த grass வந்து நல்லா நைஸாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே அரைக்க வேண்டியதில்லை. இல்லைன்னா தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மறுபடியும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைக்கலாம். ஸோ மிக்சி ஜாரை வந்து கழுவி அதையும் நீங்கள் இது பண்ணலாம். எந்த ஜூஸையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சது நல்லா வெள்ளையாக மாறிடுச்சு பாருங்கள். அந்த இது அந்த புல்லில் இருக்கிற அந்த க்ரீன்னஸ் பூரா வந்துருச்சு பாருங்கள். அது நல்லா ட்ரை ஆகி நல்லா ஒயிட்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுதான் சக்கை. இதை நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியாது, அதனால் இதை நம்ம எடுத்து போட்டுடலாம். அல்லது இதை மண்ணிலேயே போட்டிங்கன்னா அந்த மண்ணுக்கு இது உரமாக மாறிடும். அந்த மண்ணை நீங்கள் மறுபடியும் அடுத்த இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதை நாங்கள் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை போய் மண்ணில் அப்படியே போட்டு வச்சிருவோம். அது உடனே 1 வீக்குள்ளே மக்கிரும். அந்த மண்ணை நாங்கள் மறுபடியும் யூஸ் பண்ண போகிறோம் அடுத்த இதுக்கு wheatgrass juice தயாரிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், இதுதான் juice. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனாக இருக்குது. இதுதான் வந்து க்ரீன் பிளட்டுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய செல் ஃபார்முலாவும் பிளட்டுடைய செல் ஃபார்முலாவும் ஆல்மோஸ்ட் சேம்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை க்ரீன் பிளட்டுன்னே சொல்கிறாங்க. இதை அப்படியேவும் குடிக்கலாம் அல்லது தேன் கலந்தும் குடிக்கலாம். நான் வந்து தேன் கலந்து குடிக்கலான் இருக்கேன். இருக்கிறேன். ஸோ இது வந்து ஆர்கானிக் ஹனி, ஆர்கானிக் ஸ்டோரில் நாங்கள் இதை வாங்கினோம், ஃபாரஸ்ட் ஸ்வீட் ஹனின்னு. இதை நான் போட்டு குடிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு குடிக்கலாம், போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன்ஸ் போட்டுக்கலான் இருக்கேன். இப்போது இது ஒரு நாளைக்கு 2-3 தடவையும் குடிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு காலையில் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை குடிக்கலான் இருக்கிறேன். ஸோ எம்டி ஸ்டமக்கில் குடித்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா எப்படி வேணாலும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது குடித்ததுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து தான் சாப்பாடோ பிரேக்ஃபாஸ்ட்டோ சாப்பிடணும். அதனால் அப்போ தான் இந்த இதில் இருக்கக்கூடிய அத்தனை சத்தும் பாடிக்குள்ளே ஏறும். நம்மளுடைய white grass juice with honey ready.